வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இந்த சீட்டு பிடிக்கிற விஷயம் சம்பந்தமாக அல்லது சீட்டு பிடிச்ச ஒருவர் வந்து அடி வாங்கியிருக்கார், இது சம்பந்தமாகவும் பிரான்ஸில் வந்து காசு, அதாவது வந்து நீங்கள் இனிமேல் வந்து வங்கியிலேருந்து காசு அடிக்கிற அமௌண்ட் வந்து மாறி இருக்கிறது, அதுக்கு மேலே காசு அடிக்க இயலாது. இந்த ரெண்டு விடயங்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு சட்டங்களும் புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த சட்டம் வந்து இப்போ வந்து புதிதாக வந்திருக்கிறது. ஆனால் இது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அதாவது பாராளுமன்றத்தில் இதுக்கான தீர்மானங்கள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதாவது உங்களுடைய வங்கியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலங்களில் 3000 யூரோ வங்கியிலிருந்து நான் காட்டை போட்டு அடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது ஒரு கிழமைக்கு. சிலர் 5000 யூரோ அடிக்கக்கூடிய வசதிகள் இருந்தது. சில பெரிய நிறுவனங்கள் நடத்துகின்ற முதலாளிகள்னு சொன்னால் அவர்களுக்கு VIP கார்டுகள் அப்படி இருக்கின்ற பட்சம் அவர்கள் கூட அமௌண்ட்கள் வரும். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ இந்த லிமிட் பண்ணி 1000 யூரோ ஒரு கிழமைக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அநேகமான வங்கிகளில் 1000 யூரோ அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஒரு சில வங்கிகளில் வந்து 500 யூரோ ஒரு சில சகோதரர்களுக்கு வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஒரு வங்கி முடிவெடுக்கிற விஷயமாகத்தான் இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ வங்கியினுடைய காசுகள் வந்து நிறைய காசுகள் வங்கி வந்து வெளியில் வருவதால் நாட்டுக்குள்ளே வந்து காசுகள் எல்லாமே வந்து மக்கள் வந்து பிளாக் மணி, அதாவது கருப்பு பணமாக வச்சிருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் அல்லது அதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகள் எல்லாமே வந்து இனி வருகின்ற காலங்களில் எல்லாருமே 200 யூரோக்கு மேலே வங்கியிலேருந்து காசு எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் அமலுக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. இது எப்போ இருந்து வருகிறது அப்படின்ற விஷயம் வந்து இன்னும் தெரியவில்லை. நான் இது வரைக்கும் அது சம்பந்தமாக எந்த செய்திகளும் இந்த காது கேட்டல. ஆனால் உங்களுடைய வங்கி பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் வங்கியிலிருந்து எடுக்கின்ற பணம் 200 யூரோக்கு மேலே எடுக்க முடியாது. இது இப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாட்டினுடைய பணத்தை வந்து வங்கிகளில் இருந்தால் தான் நாட்டினுடைய வளர்ச்சியை வந்தோ அல்லது நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்ததன் காரணமாக பிரான்ஸ் இந்த முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மையான விவரங்கள் இது எப்போலிருந்து நடைமுறைக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி தெரிய வருகின்ற பட்சத்தில் நான் நிச்சயமாக அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட உடனே பகிர்ந்து கொள்கிறேன். என்னன்னு சொன்னால் சில பேர் நேரங்களில் நீங்கள் 1000 ரூபா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பீங்கள். 1000 ரூபா அடிக்கின்ற பொழுது அந்த 1000 ரூபா வந்து சில நேரங்களில் உங்களுக்கு 200 ரூபாய்க்கு மேலே அடிக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சில நேரம் குழம்பலாம், பேங்க்கில் போய் கேட்கலாம், என்ன காரணத்துக்காக என்னுடைய காட்டால் வந்து 1000 ரூபா அடிக்கலாம்னு சொல்லப்படுறதா இப்போ வந்து 200 ரூபா தானே அடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பிரச்சனைப்படக்கூடாது அப்படி என்பதாக பார்க்குறவர்கள் வந்து அறிஞ்சு கொள்வதற்காக இந்த விஷயத்தை வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரான்ஸில் வந்து சீட்டு பிடிச்ச நபர் ஒருவரை வந்து 4 தமிழர்கள் அடித்த விஷயம் வந்து செய்தியாக வெளியாகி இருக்கிறது ஒரு சில இணையங்களில். உண்மையில நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறேன். பிரான்ஸை பொறுத்தவரையில் சீட்டு அப்படின்றது வந்து அந்த தொழில், சீட்டு தொழில் அப்படின்றது வந்து இங்கே வந்து தடை செய்யப்பட்ட தொழில். நீங்கள் சீட்டு பிடிக்க முடியாது. சீட்டு பிடிக்கிறதாக இருந்தால் இங்கே நாட்டினுடைய சட்டத்தின்படி அது தப்பான விஷயம். உங்களுக்கு தெரிய வந்தால் அந்த பணங்கள் எல்லாமே வந்து பறிமுதல் செய்யப்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் எங்களுடைய தமிழர்களை பொறுத்தவரையில் ஒருவரை வெளிநாட்டுக்கு எடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு கடை எடுப்பதாக இருந்தாலும் சரி, ஏதாவது தங்களுடைய தொழில் முயற்சிகள் அல்லது இந்த அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போகின்ற பொழுது, அல்லது ஒரு திருமணமாக இருக்கின்ற பட்சத்தில், அல்லது ஊருக்கு போகின்ற பட்சத்தில் வந்து சீட்டு போட்டிருப்பாங்க. சீட்டு போட்டு அந்த காசை எடுத்துக்கொண்டு அதை கழிச்சோ இதண்டியோ போய் நாங்கள் ஊருக்கு போகிறதோ அல்லது எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற நிலைமையில தான் இருக்கிறது. இது இந்த சீட்டு, அதுக்காக தான் இந்த சீட்டு போடுறது. ஒரு காலங்களில் இந்த சீட்டு பிடிப்பவர்கள் வந்து நம்பிக்கையானவர்களாக இருப்பார்கள். 25,000 சீட்டு சில நேரங்களில் 25 மாதம் போகும், 30 மாதம் போகும். போகின்ற பொழுது அந்த 25 30 மாதம் போகின்ற பொழுது 30வது மாதம் கடைசி சீட்டு எடுக்கிறவருக்கும் வந்து அந்த காசில் வந்து எந்த ஏமாத்து வேலையும் இருக்காது. சீட்டு காசு வந்து அப்படியே ஃபுல்லாக கொடுப்பார்கள். அதில் எந்த விஷயமும் இல்லை. ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச காலமாக இந்த சீட்டில் வந்து ஏமாத்து வேலை, சீட்டுக்காரன் ஏமாத்தினான், சீட்டு கட்டினான் ஏமாத்தினான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பிரான்ஸில் வந்து இது ஒரு பேசப்படுகின்ற பேசு பொருளாக இருக்கிறது. இப்போ ஜெர்மன் அல்லது வந்து லண்டன் எடுத்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் வந்து சீட்டு பிடிக்கிற தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுறோம். அதாவது வந்து சீட்டு வந்து இந்த கழிவு சீட்டோ அல்லது வந்து அந்த எங்களுடைய கேள்வி சீட்டுகள் அதுகள் எல்லாமே இல்லாமல் ஒரு சீட்டு, குலுக்கல் சீட்டு வந்து நீங்கள் பிடிக்கலாம். அது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், லண்டனில் வந்து எவ்வளோ சீட்டு குலுக்கல் சீட்டு பிடிக்கலாம்னு சொல்லி. ஆனால் கழிவு சீட்டோ அல்லது வந்து இந்த ஃபினான்சியல் ரீதியாக, அதாவது வந்து வங்கிகள் போல அல்லது வந்து இந்த காசு நிறுவனங்கள் போல, நிதி நிறுவனங்கள் போல மோசடியான சீட்டுகள் வந்து பிரான்ஸ்லையும் பிடிக்கிறாது, எந்த நாடுகள்லையும் பிடிக்க இயலாது. அதே மாதிரி ஜெர்மன்லையும் வந்து இதுக்கான சட்டங்கள் இருப்பதாகவும் ஒரு சிலர் சொல்கிறார்கள். பெரிய பெரிய சீட்டுகள் பிடிக்க முடியாது, சின்ன சீட்டுகள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்குள்ளே வந்து சீட்டுகள் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இது சம்பந்தமான விஷயங்கள் யாருக்கா தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. சரி, பிரான்ஸில் பொறுத்தவரையில் வந்து இந்த சீட்டு விஷயம் அப்படின்றது வந்து நிறைய பேர் இப்போ சீட்டு பிடிக்கிறார்கள். எல்லாருமே சீட்டு பிடிக்கிறார்கள். நண்பர்களுக்கு இடையில வந்து சீட்டு பிடிப்பார்கள், தாஜி சீட்டு எடுப்பார்கள். முதலாவது சீட்டு என்னுடைய தாஜி காசு அவர்கள் எடுப்பார்கள், அல்லது வந்து ரெண்டாவது தாஜிக்கு காசு எடுப்பார்கள். எடுத்துக்கொண்டு அதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காசை கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு கமிஷன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிடி காசு அப்படின்னு சொல்லி பெரிய அமௌண்ட். இப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபா சீட்டு பிரான்ஸில் போடுறீங்கன்னு சொன்னால் அநேகமான இடங்களில் வந்து 500 ரூபா குறைய அந்த பிடி காசு இருக்காது. சில இடங்களில் வந்து 10,000 ரூபாய்க்கு 700 ரூபா 800 ரூபா பிடி காசு போட்டு எடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் ஆளுக்கள் ஆள் பார்த்து வந்து இந்த பிடிகாசை போடுறவர்களும் இருக்கிறார்கள். இப்படியான விஷயங்கள் இருக்குது. அதிலும் இப்போ குறிப்பாக இந்த சீட்டு இப்போ இந்த கொரோனாக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Viber group, WhatsApp group, Facebook group இதுகளில் வந்து இந்த சீட்டு கேட்குற விஷயம் வந்து வந்துட்டு. ஆனால் இதில் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது வந்து நான் ஏற்கனவே நான் சொன்ன ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறேன். அதாவது இந்த வைபர் குரூப், வாட்ஸ்அப் குரூப்புகளை வந்து சீட்டு கேட்பவர்கள் வந்து அவர்கள் வேறொரு தொலைபேசி இலக்கத்தினூடாக வந்து வேற, இப்போ நான் சீட்டை ஒருவரோட போடுறேன்னு சொன்னால் அந்த சீட்டை நான் கேட்க போறேன்னு சொல்லி அல்லது கேட்க துவங்கிட்டேன்னு சொன்னால் ஓரளவுக்கு என்னுடைய எனக்குன்ற ஒரு அமௌண்ட் தெரியும், இதுவரை நான் கேட்போம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிற பொழுது அங்கால இருக்கிறவர், அதாவது வந்து சீட்டு பிடிப்பவருக்கு இந்த விஷயம் தெரிகிற பட்சம் அவர் வேறு யாரையாவது 2-3 பேரை செட் பண்ணி அவர் சொல்வார், நீ என்னை ஏற்றி விடு ஏற்றி விடுன்னு சொல்லி உங்களை வந்து குழியில கொண்டு போய் விடுற நிலைமையில இன்றைக்கு இந்த பிரான்சினுடைய இந்த சீட்டு இருக்குது. இதில் அநேகமாக இந்த பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்போ வைபர் குரூப்லேயே வந்து சேர்க்கிற இந்த சீட்டுகளோட குழியில் உங்களை தள்ளுறதுக்காக தான் அவ்வளவுக்கு அவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது இப்போ வந்து இந்த இதில் வந்து நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. நான் இதை விட அண்மையில் ஒரு விஷயம் வந்து கேட்டேன். நீங்கள் இப்போ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சீட்டு போடுகின்ற பொழுது சீட்டின் அமௌண்ட் உங்களுக்கு எவ்வளோ வேணுமானே நான் பர்சனலாக மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து அவருக்கு வந்து மெட்ரோட்டம் கேட்டு போட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து ஒரு ஏமாத்து வேலை. சீட்டுன்றது வந்து சரி, நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை வைபர் குரூப்பில் கேட்குறீங்கன்னு சொன்னால் அதிலேயே மெசேஜ் போட்டு அதிலேயே கேட்கணும். நீங்கள் அதுக்கே வந்து பின்னுக்கு 4-5 பேர் யாருன்னு தெரியாத புதிதாக இருப்பவர்கள் எல்லாம் வந்து அதுக்குள்ள வந்து சீட்டு கேட்பாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது இப்படியான சுத்துமாத்து வேலைகளும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்க சீட்டு போடுவோங்கிற எங்களுடைய சகோதரர்கள் வந்து மிக அவதானமாக இருங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு பிடிச்சி மோசடி செஞ்ச ஒரு 41 வயதான நபர் ஒருவரை வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர்கள் 4 பேர் தாக்கி இருப்பதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட சீட்டு பிடிச்ச சகோதரன் வந்து வவுனியாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி இவர் குடும்பமாக இங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த சீட்டு பிடிச்சவர் வந்து கிட்டத்தட்ட 90,000 ஈரோ காசை வந்து சீட்டு காசை எடுத்துக்கொண்டு போய் வேறொரு இடத்துல வந்து இங்கே வாடகை வீடு எடுத்திருந்திருக்கார். இந்த சீட்டு போட்ட 4 தமிழர்களும் அவரை வந்து மோப்பம் பிடிச்சி அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அவரை வந்து அடிச்சிருக்கிறாங்க. இது எப்போ நடந்திருக்குன்னு சொன்னால் கடந்த வியாழக்கிழமை, அதாவது கடந்த வாரம் நடந்திருக்கு. அடிச்சிருக்கிறாங்க. அடித்த பொழுது அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்புலால் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்திருப்பதாகவும் காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அதனால் அவர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. அதுக்கப்புறமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வைத்தியசாலை போயிட்டாருன்னு சொன்னால் ரத்த காயம் அடிகாயம் அப்படின்ற பொழுது போலீஸ் கேஸ் ஆகும். போலீஸ் கேஸ் ஆகின்ற பொழுது அடி வாங்கினவர் வாக்குமூலம் வந்து போலீஸுக்கு கொடுத்துருப்பார், யாருடைய அவருடைய பேர்கள் டீட்டெயில்கள் கொடுத்துருப்பார். அதை வச்சுக்கொண்டு 4 பேர் யாழ்ப்பாணத்தார் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சகோதரர்கள் 4 பேர் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வச்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களுடைய தமிழாக்களை பொறுத்தவரையில் நிறைய பேர் இந்த சீட்டு பிடிக்கிறதுல வந்து இப்போ நேர்மையான இருப்பவர்களும் இருக்கிறார்கள். இதில் வந்து இப்போ குறுக்குத்தனமாக போவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சகோதரன் வந்து சீட்டு நல்ல வடிவாக ஓரளவு பிடிச்சு கொண்டு வந்திருக்கார். அவருடைய ஏதோ ஒரு கால கஷ்டம், சீட்டு காசு கொடுக்க முடியாத நிலைமையில வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா அவர் வைத்தியசாலையில் தொடர்ச்சியாக சிகிச்சை எடுத்து வந்து கொண்டிருப்பதாகவும் இவர்கள் நால்வர் மீதும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விசாரணைகளின் முடிவில் தான் தெரியும் இதில் வந்து யாருக்கு சரி யார் பக்கம் பிள்ளைன்னு சொல்லி. ஆனால் இந்த விஷயம் இப்போ வந்து இதில் இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் யாருக்கா தெரியுமான்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த அடித்தவர்களுக்கு காசு கொடுத்ததுக்கான ஆதாரங்கள் இருந்தாலும் இந்த சீட்டு காசு, அதாவது இந்த சட்டவிரோதமான தொழில் செய்த அவருக்கும் வந்து சட்ட நடவடிக்கை வரும். இந்த நால்வர் மீதும் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நால்வர் மீதும் கொலை வரி தாக்குதல் செய்தார்கள் சொல்லி இவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும். இதன் பட்சத்தில் வந்து சீட்டு பிடிச்சவர் வந்து வழக்கை வெல்லுகின்ற பட்சத்தில் இந்த நால்வரும் வந்து அவருக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமைக்குள் தள்ளப்படுவார்கள். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து சீட்டு பிடிச்சவருக்கு நீங்கள் சீட்டு கொடுத்ததுக்கான காசு கொடுத்ததுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இருக்காது. அவர் சொல்ல எனக்கு தெரியாது, இவர்கள் அடிச்சிட்டார்கள், நான் எனக்கு இது சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிவிட்டேன்னு சொன்னால் சரி. அதே மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே ஒருவர் வந்து சீட்டு பிடிச்சிருக்கார். சீட்டு பிடிக்கின்ற பொழுது சீட்டு காசு கொடுக்கல. சீட்டு காசு கொடுக்காத பட்சத்தில் வீட்டை போய் ரெண்டு மூணு தரம் கேட்கின்ற பொழுது அவர் வீட்டை இல்லை. வீட்டை இல்லாத பட்சத்தில் அவரோட மனைவி நின்று இருக்கிறாங்க. வீட்டில் போயிட்டு வீட்டு வாசலில் பெல் தான் அடிச்சாது. ஒரு ஆண் ஒருவர் அடிக்கின்ற பொழுது மனைவி வந்து என்ன செஞ்சுருக்காங்க, போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிருக்காங்க, இங்கே வந்து வீட்டில் வந்து என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டார் அப்படின்னு சொல்லி, என்ன வந்து கையில் தொட்டார் அல்லது வந்து இழுத்தார் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டதாகவும் தகவல்கள் இருக்கிறது. ஆக நீங்கள் வந்து இந்த சீட்டு பிடிக்கின்றவர்கள் சரி, சீட்டு போடுறவர்கள் சரி, இந்த நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன விஷயம் இருக்குது. அதாவது இனி வருகின்ற காலங்களில் இந்த 200 யூரோ தான் பேங்க்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வருகின்ற பட்சத்தில் இந்த சீட்டு பிடிப்புன்ற தொழில் வந்து இப்போ இருக போகுது. என்ன காரணம் சொன்னால், பேங்க்லேருந்து காசு வித்ட்ரா பண்ணலையேண்டா நாங்கள் வந்து சீட்டு காசு கட்ட முடியாது. என்ன பேங்க்லேருந்து ஒரு 500 600 1000 ரூபா வித்ட்ரா பண்ணாதான் சீட்டு காசு கட்டலாம். இப்படியான இல்லாமல் பேங்க்லேயே ஒரு சட்டம் வந்து மாறி வந்தால் நாங்கள் காசு எடுக்கிறதும் கஷ்டம். அதே மாதிரி இந்த சீட்டில் வந்து லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, என்ன பொறுத்தவரையில் சீட்டுக்கு மாதம் மாதம் பிடிச்சி கொடுக்குற காசை வந்து நீங்கள் பேங்க்ல இன்னொரு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா அது இன்னும் லாபம் கூடவா இருக்குது. நீங்கள் சில நேரங்களில் ஒரு அவசர தேவைக்காக ஒரு 15,000 ரூபா சீட்டை கழிச்சு எடுக்கிறீங்க. அது 15,000 ரூபா சீட்டு 15 பேர்னு வைப்போமே, 15 அஞ்சு சொன்னால் 1000 ரூபா மாத சீட்டு காசு. சரி, கழிச்சு நீங்கள் எடுக்கின்ற பொழுது ஒரு 10,000 5,000 ரூபா கழிச்சு 10,000 ரூபா எடுக்கிறீங்க. 10,000 ரூபா கழிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த 10,000 ரூபாயின்ற சீட்டு காசு 1000 ரூபா போயிடும். அவர்கிட்ட பிடி காசு 500 ரூபா வைப்போம், 500 ரூபா 1500 ரூபா போயிடும். மிச்சம் உங்களோட கையில் வரப்போது 1500 ரூபா காசு. கிட்டத்தட்ட சரியான வாசி காசு உங்களோட நட்டம் கிட்டத்தட்ட. இதில் வந்து சீட்டு லாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தவரை சீட்டு பட நட்டம். போகிற சகோதரர்கள் நாங்கள் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, போடுங்க, அது உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த தொழிலை போய் நம்பிக்கையானவர்கள் இருந்தால் போடுங்க, நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் சீட்டு கட்டாதீங்க. நிறைய பேர் இந்த பிரச்சனை, இந்த சீட்டு காசை எடுத்துக்கொண்டு ஓடிட்டார், சீட்டு காசுக்கு தரல, சுத்து மாத்து, இப்படியான விஷயங்கள் நிறைய பேர் வந்து அவதிப்படுறார்கள். மிக மிக அவதானமாக இருங்க. இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.